குழந்தையின்மை சிகிச்சைக்கு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வர வேண்டுமா?
இப்போ ஃபர்ஸ்ட் விசிட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் எதுக்காக வர சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், சில Patients கேட்டிருக்காங்க, ஹஸ்பண்டோட விந்தணுக்களை மட்டும் எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு. அது மட்டும் ரீசன் கிடையாது. ஒரு கப்புலாக வரப்ப மேலோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களுக்கு அப்நார்மாலிட்டி எப்படி இருக்குது, ஈவன் கைனகோமேஸ்டியாங்கிற பிரெஸ்ட் எக்ஸ்ட்ராவாக டெவலப் ஆகிருக்குதா, அது தவிர ஒரு மேல் டாக்டர் வந்து அவங்கள எக்ஸாமின் பண்ணுறப்ப விதை வந்து ப்ராப்பராக இறங்கி இருக்குதா, விதை வந்து சைஸ் சின்னதாக இருந்ததுன்னா விந்தணு உற்பத்தி கம்மியாகுதுன்னு அர்த்தம். அது தவிர நீர் கோர்த்து இருக்குதா, நரம்புகள் வந்து சுருண்டு இருக்கா, ஏதாவது சர்ஜரி பண்ணி அந்த குறைகள் இருந்ததுன்னா கரெக்ட் பண்ண முடியுமா, அது தவிர விந்தணு வர்ற பாதை வந்து கரெக்டாக டெவலப் ஆயிருக்கா, இது எல்லாத்தையுமே வந்து ஃபர்ஸ்ட் விசிட்டில் ஹஸ்பண்டை டெஸ்ட் பண்ணுறப்ப எங்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும், இந்த ப்ராப்ளம்னால இவருக்கு விந்தணுக்கள் குறைவாக இருக்கலாம்ங்கிறது. அதனால தான் ஃபர்ஸ்ட் விசிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரையுமே வந்து கன்சல்டேஷன் வர சொல்கிறோம். எங்களோட 25 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டில், அது தவிர அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாமே எங்களோட குரு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அகில இந்திய அளவில் குழந்தையின்மைக்கான தலைவராக நான் இருந்தால் கூட இந்த சமூகத்திற்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். இந்த மேல்ஸுக்குள்ள பிரச்சனைகளுக்கு நிறைய சலுகை கட்டணங்கள் எங்களோட குரு மருத்துவமனையிலிருந்து கொடுத்துருக்குறோம். அது வெப்சைட்டில் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணி நீங்களும் தந்தை ஆகலாம். தொடரட்டும் உங்கள் தலைமுறை.